அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரிகளை அடிமைகளாக ஆக்கக்கூடிய, உங்களை பார்த்த மாத்திரத்தில் உங்கள் சொல் பேச்சை கேட்டு நடக்கக்கூடியவர்களாக, அவர்கள் ஏன் உங்களுடைய சொல் பேச்சை கேட்டு நடந்தார்கள் என்று அவர்களையே குழப்பமடைய செய்யக்கூடிய மிக சக்தி வாய்ந்த செங்கந்தாரி மூலிகை தாயத்து தயார் செய்வது எப்படி, அதை தயார் செய்து அணிவதால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். எதிரியை ஏதாவது ஒரு வகையில் நமக்கு தொந்தரவு இல்லாமல் செய்வதென்பது ஒரு வகை. அடுத்த வகையானது, எதிரியானவர் எப்பொழுதும் நமக்கு கட்டுப்பட்டு நம் சொல் பேச்சை கேட்டு நடந்து கொண்டு நாம் ஏன் இவ்வாறு இருக்கிறோம் என்ற குழப்பத்திலேயே இருக்கச் செய்வது என்பது இரண்டாவது முறை. இந்த முறையை செய்வதற்கான தாயத்து செய்யும் விவரங்களை பற்றி இன்றைய காணொலியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எதிரியிடம் பணியாமலும் எதிரியிடம் அடிபணிந்து போகாமலும் எவ்வளவு பெரிய எதிரியாக இருந்தாலும் அவர்களை உங்களின் காலடியில் விழுந்து கிடக்கக்கூடிய ஒரு சாதாரண நபராக மாற்றக்கூடியது இன்று நாம் செய்யப்போகின்ற தாயத்து முறை. இந்த தாயத்தினை முறையாக செய்து பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கான முழுமையான பலனும் கிடைக்கும். எதிரியே எதனால் உங்கள் சொல் பேச்சை கேட்டு நடக்கிறோம் என்று குழம்பக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்தது இந்த தாயத்தானது. இந்த தாயத்து தயார் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இந்த தாயத்து தயார் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் வெள்ளிக்கிழமை என்று வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று காலை நேரத்தில் இந்த செங்கந்தாரி மூலிகைக்கு முறைப்படி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்ட வேண்டும். சந்தன குங்குமம் வைத்து மூலிகைக்கு தூபதீபம் காட்டி படையலிட வேண்டும். படையலிட்ட பிறகு கோழி பலி கொடுத்து இந்த மூலிகையை எடுத்து வர வேண்டும். எடுத்து வந்த இந்த மூலிகையை பத்திரப்படுத்தி வைத்து இது நன்றாக உலர்ந்த பிறகு இந்த மூலிகையை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி அதனுடன் சிகப்பு நிறத்திலான நூலை கோர்த்து மாலையாக செய்து அணிந்து கொள்ள வேண்டும். அணிந்து கொள்ளக்கூடிய நேரத்தில் எதிரி ஒரு நபராக இருந்தால் அவருடைய பெயரை நூற்றி எட்டு முறை சொல்லிவிட்டு, இவர் எனக்கு வசியமாக வேண்டும், இன்று முதல் இவர் என் சொல் பேச்சு கேட்டு நடக்க வேண்டும், எனது வார்த்தைகளையே எனது கட்டளைகளையே இவர் ஏற்று எதிர் சொல் சொல்லாமல் நடந்து கொள்ள வேண்டும் என்று நூற்றி எட்டு முறை சொல்லிவிட்டு இந்த மாலையை நீங்கள் அணிந்து கொண்டால் போதும். எப்பொழுதும் இதை கலற்றி விடாமல் இருக்கக்கூடிய நபராக இருந்தால் அவர்களுக்கு அதிக அளவிலான பலன் கிடைக்கும். எதிரிகள் உங்களை எதிர்த்து பேசாமலும் எதற்காக உங்களிடம் பணிந்து செல்கிறோம் என்று தெரியாமலும் குழம்பி உங்கள் சொல் பேச்சை மட்டுமே கேட்டு நடக்கச் செய்யக்கூடிய, எதிரியை உங்களுக்கு பணிந்து நடக்கச் செய்யக்கூடிய இந்த அதிசக்தி வாய்ந்த செங்கந்தாரி மூலிகை மாலையினை தயார் செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் தயார் செய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த மாலை தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த மூலிகைக்கான சாப நிவர்த்தி மந்திரம் மற்றும் மூல மந்திரம் ஆகியவற்றை நாம் இந்த காணொலியில் பதிவேற்றம் செய்யவில்லை. தெரிந்த நபர்கள் இந்த மூலிகையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். தெரியாத நபர்கள் தயவு செய்து தவறாக பயன்படுத்தக்கூடாது என்ற நோக்கத்தில் தான் மந்திரங்களை நாம் கூறாமல் இருக்கின்றோம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.